கல்யாணமாகி 7 வருஷம் கழிச்சு குட் நியூஸ் சொன்ன மணிமேகலை குவிஞ்சிட்டு வர்ற வாழ்த்துக்கள். விஜய் மணிமேகலை தன்னோட கல்யாணத்துக்கு பின்னாடி தான் ஆசைப்பட்ட மாதிரி சென்னையில ஒரு வீடு வாங்கிட்டேன் அப்படின்னு ரொம்பவே எமோஷனலா ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதுக்கு அதிகமான பேர் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்டு வராங்க. சன் மியூசிக்ல தொகுப்பாளினியா தன்னோட கெரியரை ஆரம்பிச்ச மணிமேகலை விஜய் டிவி பக்கம் வந்ததும் அவங்களுக்கு பெரிய அளவுல பிரபலம் கிடைச்சது. 2017வது வருஷம் ஹுசேன் அப்படிங்கிறவரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. 2 பேரும் வேற வேறு மதத்தவங்க அப்படிங்கறதால அந்த சமயம் இவங்களோட கல்யாணமும் பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. அதே மாதிரி மணிமேகலையோட குடும்பத்துல இவங்களோட கல்யாணத்துக்கு சம்மதம் கொடுக்கல. சமீபத்துலதான் மணிமேகலையோட குடும்பத்தினர் அவரோட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஹுசைன் லாரன்ஸ் மாஸ்டர் கிட்ட டான்சரா வேலை செஞ்சுட்டு வந்தாரு. லாரன்ஸ் நடிச்ச மொட்ட சிவா கெட்ட சிவா படத்துல ஹுசைன் சைட் டான்சரா டான்ஸ் ஆடுறத பார்த்து அவர் மேல ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆன மணிமேகலை அவரையே காதலிச்சு கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. அந்த நேரத்துல 2 குடும்பத்தோட சப்போர்ட்டும் இல்லாம மணிமேகலை தன்னோட வாழ்க்கையை ஆரம்பிச்சதுக்கு அதிகமான கஷ்டங்கள் பட்டாலும் தன்னோட வாழ்க்கைக்காக அதையே சவாலா எடுத்துக்கிட்டு இன்னைக்கு முன்னேறிட்டு இருக்காங்க. மணிமேகலை ஆரம்பத்துல இருந்து தான் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களையும் ரசிகர்கள் கிட்ட பகிர்ந்துக்குவாங்க. சூரியவம்சம் படத்துல தேவயானி சின்ராசு எப்படி குடும்பத்தோட தயவில்லாம முன்னேறி மேல வந்தாங்களோ அதே மாதிரியே நாங்களும் வருவோம் அப்படின்னு தன்னம்பிக்கையோட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அடிக்கடி சூரியவம்சம் பாடலை தான் தன்னோட சமூக வலைதள பக்கத்துலயும் பயன்படுத்துவாங்க. சென்னையில வாடகை வீட்டுல ஆரம்பத்துல கஷ்டப்பட்ட நிலையில இப்போ சென்னையில புதுசா வீடு ஒண்ணு வாங்கியிருக்காங்க. அந்த சந்தோஷமான செய்தியை ரசிகர்கள் கிட்ட பகிர்ந்திருக்காங்க. சமீபத்துல குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில இருந்து தான் விலக போறேன், அதுக்கு காரணம் போட்டியாளரா வந்த தொகுப்பாளர் தான் அப்படின்னும் பிரியங்காவை தாக்கி மணிமேகலை போட்ட போஸ்ட் பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. ஏற்கனவே தன்னோட சொந்த ஊர்ல ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய மணிமேகலை இப்போ சென்னையிலயும் ஒரு வீடு வாங்கியிருக்காங்க. புது வீட்டு கிரகப்பிரவேசம் பண்ணி குடியேறி இருக்காங்க. இதை பத்தி அவங்க வெளியிட்ட பதிவுல, கல்யாணம் ஆனதுக்கு பின்னாடி மாசம் 10,000 ரூபாய் வாடகை கொடுக்கவே ரொம்பவே கஷ்டப்பட்டோம். ஆனா இன்னைக்கு சென்னையில பிரைம் லொகேஷன்ல ஒரு பிரீமியம் வீடு வாங்கி இருக்கிறதன் மூலமா எங்களோட ரொம்ப பெரிய கனவு நனவாயிடுச்சு. இது என்னோட வாழ்நாள் சாதனையா நினைக்கிறேன். யாரோட உதவியும் இல்லாம ஜீரோவா எங்களோட வாழ்க்கைய ஆரம்பிச்சோம். போன 2021வது வருஷம் இந்த வீட்டை புக் பண்ணிட்டோம். அதோட பணிகள் எல்லாம் முடிஞ்சு இப்போதான் எங்களோட கைக்கு வந்திருக்கு அப்படின்னு குறிப்பிட்டு ஸ்ரீ ராமஜெயம் மாஷா அல்லா அப்படின்னு பதிவிட்டு தன்னோட பதிவை முடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு ரசிகர்கள், சின்னத்திரை வெள்ளித்திரை பிரபலங்கள் நிறைய பேரு வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு வராங்க. 2 குடும்பத்தோட உதவியுமே இல்லாம தனியா கல்யாண வாழ்க்கையை ஆரம்பிச்சிருந்த நிலையில ஆரம்பத்துல அளவுக்கு அதிகமா கஷ்டப்பட்டதாவும், ஆனா எப்படியாவது எல்லார் முன்னாடியும் சாதிச்சு காட்டணும் அப்படிங்கிற மன உறுதியோட தொடர்ந்து பணியாற்றிட்டு வந்த ஹுசேன் அப்புறம் மணிமேகலை அவங்களோட சொந்த ஊர்ல பிரம்மாண்டமான பண்ண வீடு ஒன்னையும் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அது போகதான் இப்போ சென்னையில புதுசா வீடு வாங்கி அதுல குடிபெயர்ந்திருக்கக்கூடிய புகைப்படங்களையும் வெளியிட்டிருக்காங்க. 2017வது வருஷம் அவங்களோட வீட்டை எதிர்த்து தெருவுல ரொம்பவே எளிமையா கல்யாணம் பண்ணப்போ எடுத்த வீடியோவையும் இப்போ அவங்க புதுசா அதே தெருவுல வீடு வாங்கியிருக்கக்கூடிய வீடியோவையும் பகிர்ந்திருக்காங்க. 7 வருஷத்துல தன்னோட வாழ்க்கையில பல மாற்றங்கள் வந்திருக்கு. இதுல நான் உடைஞ்சு போற நேரம் எல்லாமே எனக்கு உறுதுணையா இருந்தது ரசிகர்கள் தான். அவங்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க மணிமேகலை.